அது 18ஆம் நூற்றாண்டு. கொல்கத்தாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் கிளையாக பல தொழிற்சாலைகள், அதில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணியாற்றினார்கள். திடீரென ஒரு நாள் இரவு வேலை முடித்து வந்த நடுராத்திரியில் சூடாக அருந்துவதற்கு ஒரு பானம் கொடுத்தார்கள். அதை இலவசமாக கொடுத்தார்கள். அது என்ன எதுவென்றே தெரியாமல் அந்த தொழிலாளர்களும் குடித்தார்கள். இரவு குளிருக்கு அது இதமாக இருந்தது. அது தினமும் கொடுத்தார்கள். தொழிலாளர்களும் அதை குடிப்பதால் குளிருக்கு இதமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருப்பதாக நம்பினார்கள். நாளடைவில் தொழிற்சாலையில் இருந்து வெளியே வந்தவுடன் அவர்களை அறியாமலேயே அந்த இரவு பானத்தை அருந்த ஓடினார்கள். தினமும் வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் அந்த பானம் இலவசமாக கொடுக்கப்பட்டது. மக்களும் வாங்கி குடித்து அதன் சுவைக்கும் புத்துணர்வுக்கும் அடிமையாகி போனார்கள். திடீரென ஒரு நாள் அந்த பானம் இலவசம் என்பது நிறுத்தப்பட்டது. இனிமேல் இலவசம் கிடையாது, காசு கொடுத்து வாங்க வேண்டும் என்றார்கள். இத்தனை நாட்கள் இலவசமாக அதனை குடித்து பழகிய மக்களுக்கு அந்த பானம் குடிக்காமல் இருக்க முடியவில்லை. சரி, காசு கொடுத்தாலும் பரவாயில்லை என காசு கொடுத்து குடிக்கத் தொடங்கினார்கள். நாளடைவில் அதுவும் நிறுத்தப்பட்டது. இதுதான் அந்த பானம் தயாரிக்கும் இலை, இதை நீங்கள் வீட்டிலேயே தயாரித்து கொள்ளலாம் என அந்த இலை சந்தையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மக்களும் அதை வாங்கி குடிக்க வேண்டிய அளவுக்கு அந்த சுவைக்கு அடிமையாகி போனார்கள். அந்த பானத்தை மட்டும் தயாரித்து வழங்கும் கடைகளும் திறக்கப்பட்டன. அந்த பானம்தான் இன்று இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் வீடுகளில் தவிர்க்க முடியாததாகி போன தேநீர். அந்த இலைதான் தேயிலை. இலவசம் ஏமாற்றுபவனின் இயல்பான ஆயுதம்.